என் பேர் இனாயத்துல்லா. கோயம்புத்தூர் கோட்டைமேடு ஹிதாயத்துஸ்லாம் சாஃபியா ஜமாத்துடைய தலைவராகவும் கோவை மாவட்ட சுன்னத் ஜமாத் கூட்டமைப்புடைய பொதுச் செயலாளராகவும் இருந்து வருகிறேன். இன்று இஸ்லாமியர்களுடைய புனித நாளான இன்று பெருநாள் 30 நாட்கள் முஸ்லிம்கள் நோன்பிருந்து இன்று ஈதுல் ஃபித்ர் என்ற பெருநாள் தினத்தை இஸ்லாமியர்கள் அனைவரும் புத்தாடை அணிந்து இன்று மசூதிகளில் தொழுகையை நிறைவேற்றி உலக அமைதிக்காகவும் மத நல்லிணக்கத்திற்காகவும் அனைத்து மசூதிகளும் சிறப்பு பிரார்த்தனையும், குறிப்பாக எங்களது கோட்டைமேட்டு ஹிதாயத்துலாம் சாஃபியா ஜமாத் மசூதியில் சிறப்பாக பிரார்த்தனை நடைபெற்றது. அந்த மகிழ்ச்சியை கொண்டாடும் விதமாக இன்று கோட்டைமேட்டில் 150 வருட பழமை வாய்ந்த கோட்டை சங்கமேஸ்வரன் திருக்கோயிலுக்கு முன்பு எங்களை ஜமாத்தார்கள் வந்து இங்கே இருக்கின்ற அனைத்து திருக்கோயிலின் குருக்களுக்கும் இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து இந்து சகோதரர்களுக்கும் நாங்கள் இனிப்பு வழங்கி, இங்கே வருகை தந்த ஆதீனம் அவர்களுக்கும் இனிப்பு வழங்கி சிறப்பான முறையில் நாங்கள் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டு கோட்டைமேடின் பாரம்பரியத்தையும் இங்கே 150 வருடமாக சமூக நல்லிணக்கம் மத நல்லிணக்கம் ஓங்கி இருந்ததையும் தொடர்ந்து நாம் சமூக நல்லிணக்கத்திற்காக ஒன்றிணைந்து பாடுவோம் என்று இந்த இனிய இந்த ஈகை திருநாளாம் இந்த பெருநாள் அன்று நாங்கள் ஒருவருக்கொருவர் பரஸ்பரம் முகமன் கூறிக்கொண்டு நாங்கள் மகிழ்ச்சி பாராட்டிக் கொண்டோம். கோயம்புத்தூர் தமிழகத்துக்கு முன்மாதிரியாக மத நல்லிணக்கத்துக்கு என்றும் எடுத்துக்காட்டாக ஒரு விளங்கும் நிகழ்வாகவே இந்த நிகழ்வு இருந்ததாக நாங்கள் கருதுகிறோம். அனைவரும் ஒன்றிணைந்து மத நல்லிணக்கம் வலுத்தி சமூக நல்லிணக்கம் போற்றி தமிழகத்துக்கு முன்மாதிரி மாவட்டமாக கோவை நகரம் சிறந்து விளங்கிட அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அனைத்து சகோதரர்களுக்கும் ஈகை பெருநாள் ரம்ஜான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கோவில் நிர்வாகிகளும் உங்களுக்கு எந்த மாதிரி வரவேற்பு கொடுத்தாங்க? அவங்க?
கோயில் நிர்வாகிகளை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், 100 வருஷம் முன்னால் எங்கள் மூதாதையர் காலத்தில், எங்களுடைய தாத்தா காலத்தில் இருந்தும் எங்களுடைய பெற்றோர்கள் காலத்திலும் இங்கு இருக்கக்கூடிய குருக்கள் எங்களுடைய சகோதரர்கள், எங்களுடைய பெற்றோர்களுடைய சகோதரர்களாகத்தான் இங்கே வந்து அவர்கள் சிறுவர்களாக இருந்த பொழுது நட்பாக வாழ்ந்து இங்கே நண்பர்களாக வாழ்ந்தார்கள். நாங்களும் சிறு வயதிலே இந்த கோயிலை இந்த தெருவில் நாங்கள் பரஸ்பரம் ஒன்றாக விளையாடியதை நாங்கள் நினைவு கூறினோம். இன்று மத ஒற்றுமைக்கான ஒரு சிறந்த முன்னுதாரணமாகவே கோட்டைமேடு, குறிப்பாக சங்கமேஸ்வரன் திருக்கோயில் பகுதியும் கோட்டைமேடு பெரியவள்ளி வாசலும் இங்கே இருக்கக்கூடிய மைக்கேல்ஸ் பேராலயமும் 150 ஆண்டுக்கு மேலாக பழமை வாய்ந்த மத ஒற்றுமையை போற்றக்கூடிய இறை இல்லமாக இங்கே இருந்து வருகிறது.